ஜூன் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்தியா கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டத்தில் தன்னால் பங்கேற்க இயலாது என்று மேற்குவங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி தெரிவித்துள்ளார். 7வது மற்றும் இறுதிக்கட்ட மக்களவைத் தேர்தலானது வருகின்ற 1ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இதனை முன்னிட்டு 1ஆம் தேதி இந்தியா கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டம் வரும் 1ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் தான் பங்கேற்கப் போவது இல்லை என மேற்குவங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி தெரிவித்துள்ளார். ரீமால் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு செய்ய வேண்டியிருப்பதாலும் கடைசி கட்ட மக்களவைத் தேர்தலை ஒட்டி பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாலும் தான் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கப் போவது இல்லை என மமதா பானர்ஜி தெரிவித்துள்ளார். தொடக்கத்தில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருந்த திரிணாமுல் காங்கிரஸ் பின்னர் அதிலிருந்து விலகி தனியாக தேர்தலை சந்திப்பதாக அறிவித்தது. அதன் பிறகு ஆட்சி அமைக்கும் போது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளிப்பதாக கூறிய நிலையில் தற்போது கூட்டணி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க மறுப்பது குறிப்பிடத்தக்கது.